பொதுவாவே தெய்வங்களுடைய அருளை பெறுவதற்கு அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை படைக்கிறது வழக்கமான ஒண்ணு. அந்த மாதிரி செய்யறதன் மூலமா அந்த தெய்வங்களின் பரிபூரணமான அருளை நம்மளால பெற முடியும். இந்த பதிவின் மூலமா சிவபெருமானுக்கு பிடித்த பொருட்கள் என்ன அப்படின்னும் அதனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு ஆன்மீகம் குறித்த இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. அகில உலகத்தை காத்து ரட்சிக்கும் தெய்வமாக திகழ்பவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக அவருக்கு ரொம்பவும் பிடித்தமான பொருட்களை தெரிஞ்சுக்கிட்டு அதனால ஏற்படக்கூடிய நன்மைகளை தெரிஞ்சு செயல்பட்டா நம்ம வாழ்க்கையில பல நன்மைகள் கிடைக்கும். அந்த வகையில முதல்ல சிவபெருமானுக்கு பிடித்தமான பொருளா கருதப்படுவது வில்வ இலை. பல வகையான வாசனை மிகுந்த மலர்களை படைக்கிறத விட வில்வ இலைய நாம சிவபெருமானுக்கு படைக்கிறதால அவரே பல மடங்கு சந்தோஷம் அடைவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த வில்வ இலைய நாம மூன்று இலைகள் கொண்ட காம்பு இருக்கிறது மாதிரி படைக்கணும். வில்வ இலை வாடினாலும் அதோடைய மகத்துவம் குறையாது அப்படிங்கிறதுனால ஒரு முறை படைத்த அதே வில்வ இலைய மறுநாளும் படைக்கலாம். அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. படைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இலைய சுத்தமான தண்ணியில கழுவிட்டு படைக்கணும். இந்த மாதிரி நாம செய்யறதன் மூலமா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாமே விலகும். சிவபெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள்ல ரொம்பவும் முக்கியமான ஒன்னா கருதப்படுவது தேன். சுத்தமான தேனை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறதுனால நம்ம மனசுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் மாறும் அப்படிங்கிற கருத்து நிலவுது. ஒரு ஸ்பூன் தேனை சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா படைக்கிறதன் மூலமா நம்மளுடைய மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்கள் நீங்கி தூய மனம் பெறுவோம். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும், சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் ஏற்படும். இந்த தேனை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் பிரசாதமா கொடுக்கணும். மூன்றாவது, சுத்தமான பசும்பாலால தயாரிக்கப்படும் நெய்ய சிவபெருமானுக்கு படைச்சு பூஜை செய்யலாம். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நெய்ய சாப்பாட்டுல போட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி நெய்ய நெய்வேத்தியமா படைக்கிறதன் மூலமா எடுத்த காரியங்கள் எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். நமக்கு ஏற்பட்டிருக்கிற கஷ்டங்கள் நீங்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். நாலாவது, காய்ச்சாத சுத்தமான பசும்பாலை சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா படைக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பாலை அப்படியே பிரசாதமா கொடுக்கணும். அந்த பாலை காய்ச்சக்கூடாது. இந்த மாதிரி பச்சை பசும் பாலை நாம நெய்வேத்தியமா படைக்கிறதன் மூலமா நமக்கு ஏற்பட்டிருக்கும் நோய்கள் எல்லாம் நீங்கி தீர்க்கமான ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அஞ்சாவது, பசும் பால்ல தயாரிக்கப்படும் தயிரை நாம சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா படைக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தயிரை நாம சாப்பிட உபயோகப்படுத்திக்கலாம். இந்த தயிரை நாம படைக்கிறதுனால நமக்கு ஏற்பட்டிருக்கும் துரதிர்ஷ்டம் எல்லாம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில நிம்மதி ஏற்படும். இந்த எளிமையான நெய்வேத்தியங்களை தினமும் நாம சிவபெருமானுக்கு படைச்சு வாழ்க்கையில சிவபெருமானுடைய பரிபூரணமான அருளை பெற்று நல்லதொரு வாழ்க்கைய வாழலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.